எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருமுதுகுன்றம். அறையார்கழல் அந்தந்தனை அயில் மூவிலை அழகார் கரையா நெடுவேலின் மிசை ஏற்றானிடம் கருதில் மறையாயின பல சொல்லி உன் மலர் சார்ந்தவை கொண்டு மறையாயின பல சொல்லி உன் மலர் சார்ந்து அவை கொண்டு முறையால் மிகும் முனிவர் தொழு முதுகுன்று அடைவோமே. முறையால் மிகும் முனிவர் தொழு முதுகுன்றடைவோமே. ஆன ஏவார் சிலை எயினன் உரு ஆகி எழில் விசையற்கு ஏவார் சிலை எயினன் உரு ஆகி எழில் விசையற்கு ஓவாத இன்னருள் செய்தயம் ஒருவர்க்கு இடம் உலகில் சாவாதவர் பிறவாதவர் தவமே மிக உடையார். சாவாதவர் பிறவாதவர் தவமே மிக உடையார். சாவாதவர் பிறவாதவர் தவமே மிக உடையார். மூவாத பல்முனிவர் தொழும் முதுகுன்று அடைவோமே. ஏ.
முதுகுன்றம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய ஐந்தாம் ஆறாம் தேவார பாடல்களின் பொருள் இவை. அந்தகாசுரன் தேவர்களை துன்புறுத்திய காலத்தில் தேவர்களுடைய வேண்டுகோளின்படி சிவபெருமான் பைரவமூர்த்தியை ஏவ அப்பெருமான் முத்தலை சூலத்தால் அவ்வசுரனை மாய்த்தான். அவ்வாறு யாவராலும் போற்றி துதி செய்யுமாறு உள்ள திருவடியுடைய ஈசன் இடமாவது திருமுதுகுன்றம் ஆகும்.
முறையாக ஓதும் வேதத்தால் பரவிய பூக்களாலும் சந்தனம் முதலான வாசனைப் பொருள்களாலும் பூஜை நடத்தி அங்கு முறைப்படி முனிவர்கள் வணங்குகின்றனர். அத்தகைய இடத்தை அடைந்து ஈசனை துதிப்போமாக. வில்லும் அம்பும் ஏந்திய வேடன் உருவில் வந்து எழில்மிக்க அர்ச்சுனருக்கு எப்போதும் நிலைத்திருக்குமாறு அருள் செய்த எமது நாதனாகிய ஈசனுக்குரிய இடமானது உலகில் இறப்பில்லாதவர்களும் மீண்டும் பிறப்புக்கான வினையை கொள்ளாதவர்களும் ஆகிய மிகுந்த தவத்தை உடையவர்களும் இளமை நீங்காத பல முனிவர்களும் தொழுது போற்றும் திருமுதுகுன்றம் ஆகும். அங்கு சென்று இறைவனை வணங்குவோமாக என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.